Chennai Kilambakkam பேருந்து நிலையத்தில் கடந்த 2 நாட்களாக போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் பெண்கள், குழந்தைகள் என பலரும் நடைமேடையில் படுத்துறங்கும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டனர். சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக கூறி ஏமாற்றும் விளம்பர திமுக அரசுக்கு பொதுமக்கள் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். என்ன நடந்தது பார்க்கலாம்.
விளம்பர திமுக அரசு கோயம்பேட்டில் இருந்த பேருந்து நிலையத்தை கூட்ட நெரிசலை குறைப்பதாக கூறி கிளாம்பாக்கத்திற்கு மாற்றியது. கிளாம்பாக்கத்திற்கு பேருந்து நிலையத்தை மாற்றியது முதலே போதிய வசதிகள் இல்லை, கடைகள் இல்லை என பயணிகள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். மேலும் வார இறுதியானாலும் பண்டிகை நாட்கள் என்றாலும் பயணிகள் அவதிக்கு உள்ளாவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் கடந்த புதன் மற்றும் வியாழக்கிழமைகள் முகூர்த்த தினம் என்பதால் பொதுமக்கள் பலரும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு வருகை தந்தனர். 2 நாட்களுமே இரவு 9 மணிக்கு பிறகு திருச்சி, சேலம், அரியலூர், பெரம்பலூர், காரைக்குடி, புதுக்கோட்டை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பேருந்து வருகைக்காக நீண்ட நேரம் காத்திருந்த பயணிகள் ஒரு கட்டத்தில் பேருந்து நிற்கும் இடம் மற்றும் நடைமேடை உள்ளிட்ட இடங்களிலேயே படுத்து உறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். மேலும் நள்ளிரவு 3 மணியை கடந்தும் தென் மாவட்டங்களுக்கு போதிய அளவில் பேருந்துகள் இயக்கப்படாததால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் கடும் அவதிக்கும் உள்ளாகினர். இரவு 12 மணி வரை ஏற்கனவே முன்பதிவு செய்த பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டதாக கூறிய பொதுமக்கள் சிறப்பு பேருந்துகளை இயக்குவதாக கூறி விளம்பர திமுக அரசு பயணிகளை ஏமாற்றுவதாக மனக்குமுறலுடன் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் பக்ரீத் பண்டிகை மற்றும் வார விடுமுறை என்பதால் பொதுமக்கள் பலரும் சொந்த ஊர்களுக்கு படையெடுக்க வாய்ப்புள்ளது. போதிய பேருந்துகள் இயக்கப்படுமா என எதிர்பார்ப்பில் உள்ள பயணிகளிடையே இன்றைக்கு எத்தனை மணி நேரம் காத்திருக்கும் சூழல் ஏற்படுமோ என்ற அச்சம் உருவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.